ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Narayaneeyam முப்பத்தி நாலாவது தசகம், இது மூன்றாவது ஸ்லோகம். மாரீச்சம் द्रावयित्वा मखशिरसि शरैः अन्यरक्षांसि निघ्नन् कल्यां कुर्वन् अहल्यां पथि पदरजसा प्राप्य वैदेहगेहां वैदेह गेहं भिन्दानः चान्द्रचूडं धनुः अवनिसुतां इन्दिरां एव लब्ध्वा राज्यं प्रातिष्ठताः त्वं त्रिभिः अपि च समं भ्रातृवीरैः सदारैः। मारीचं द्रा द्रावयित्वा मखशिरसि शरैः अन्यरक्षांसि निघ्नन् कल्यां कुर्वन् अहल्यां पथि पदरजसा प्राप्य वैदेहगेहम् भिन्दानः चान्द्रचूडं धनु अव अवनीसुतां इन्दिरां एव लब्ध्वा राज्यं प्रातिष्ठताः त्वं त्रिभिः अपि अपि च समं भ्रातृवीरैः சதாரைஹி. மகசிரசி யாகத்தின் ஆரம்பத்திலேயே மாரீச்சம் தொல்லை கொடுக்க வந்த மாரீச்சனை சரைகி அம்புகளால் द्रावयित्वा துரத்தி அடித்து அந்ய ரக்ஷாம்சி யாகத்தை கெடுக்க வந்த மற்ற அரக்கர்களையும் நிக்னன்னு கொன்றாய். அகல்யாம் அகல்யையை பதி போகும் வழியில் பத ரஜசா தனது திருவடி துகள்களால் காலில் இருக்கிற தூசியினால் கல்யாம் குர்வன் கணவன் கிட்ட சாபத்திலிருந்து விடுத்து கணவனோடு சேரும்படி செய்து. கல்யாண் குருத்வான்னா நல்லது செய்யுதான் அர்த்தம். நாம் இதெல்லாம் சேர்த்துக்கிறோம். சாபத்திலிருந்து விடுபடுதல், கணவனோடு சேருதல் என்கிற அந்த நல்ல காரியங்கள் அவளை அடையும்படியாக செய்து வைதேக கேகம் ஜனகராஜனின் அரண்மனையை பிராப்பிய அடைந்து சாந்திரசூடம் தன் சாந்திர சூடம் தனுகு பிறைசூடி சிவனின் வில்லை பிந்தானா முறித்து அவனி சுதாம் பூமியின் பெண்ணான இந்திராம் ஏவ லக்ஷ்மியின் அவதாரமான சீதையை லப்த்வா ஸ்வயம்வரத்தில் மணந்து, லப்தான்னா பெற்றுன்னு அர்த்தம், நம்ம மணந்துன்னு போட்டுட்டோம். துவம் திரிபிகி அபி நீங்கள் மூவரும் ச சமம் ஒன்றாகச் சேர்ந்து பிராத்ருவீரைஹி மற்ற சகோதர வீரர்களும் சதாரைஹி அவர்களுடைய மனைவிமார்களுமாக ராஜ்யம் பிராதிஷ்டதா தன்னுடைய ராஜ்யத்துக்கு திரும்பினீர்கள். இந்த இடத்துல ஒரு எக்ஸ்ட்ரா எக்ஸ்ப்ளனேஷன் இருக்குது. லக்ஷ்மணன், பரதன் மற்றும் சத்ருகுணன் ஆகியோர் சீதையின் மூன்று சகோதரிகளையும் வண கல்யாணம் பண்ணிட்டாங்க. சகோதரிகளையும் தம்பதிகளையும் திருமணம் செய்து கொண்டு அயோத்திக்கு புறப்பட்டார்னு அர்த்தம் பண்ணணும். அர்த்தம் அர்த்தம் நினச்சேன். ஒரு தடவை இன்னொரு தடவை அர்த்தம் படிச்சுடுறேன். யாகத்தின் ஆரம்பத்திலேயே தொல்லை கொடுக்க வந்த மாரீசனை அம்புகளால் துரத்தி அடித்து யாகத்தை கெடுக்க வந்த மற்ற அரக்கர்களையும் கொன்றாய். அகல்யையை போகும் வழியில் உனது திருவடி துகள்களால் கணவன் இட்ட சாபத்தில் இருந்து விடுத்து கணவனோடு சேரும்படி செய்து ஜனகராஜனின் அரண்மனையை அடைந்து பிறைசூடி சிவனின் வில்லை முறித்து பூமியின் பெண்ணான லக்ஷ்மியின் அவதாரமான சீதையை ஸ்வயம்வரத்தில் மணந்து நீங்கள் மூவரும் ஒன்றாகச் சேர்ந்து மற்ற சகோதர வீரர்களும் அவர்களுடைய மனைவிமார்களுமாக தன்னுடைய ராஜ்யத்துக்கு திரும்பினீர்கள் அப்படின்னு இருக்கிறோம். ஒரு எக்ஸ்ட்ரா எக்ஸ்ப்ளனேஷன் இருக்குது, உங்களுக்கு புரியுறது. இங்கிலீஷ் எப்படின்னு பார்ப்போம். At the beginning of the sacrificial rites, you chased Maricha and with arrows killed other Rakshasas. On the way you purified Ahalya of her sins by the dust of your feet. On reaching Janaka place, palace and breaking the bow of Shiva, you won Sita, the daughter of the earth, as your consort, who was Lakshmi himself, along with the three great brothers and their wives, you set out for your kingdom. The English. Let us read the sloka now.
मारीचं द्रावयित्वा मख शिरसि शरै अन्य रक्षांसि निघ्नन् कल्यां कुर्वन् अहल्यां पथि पदरजसा प्राप्य वैदेहगेहम् भिन्नभिन्दानः चान्द्रचूडं धनुः अवनीसुताम् इन्दिरां एव लब्ध्वा राज्यं प्रातिष्ठताः त्वं त्रिभिः अपि च समं भ्रातृवीरैः सदारैः. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.